நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் செயல்படுத்திய ஒரு போராட்டம் தற்பொழுது வெற்றிகரமாக முடிந்துள்ளது என்றே கூறலாம். மதுரை மாவட்டம் அழகர்மலை பகுதி அருகே அரிட்டாப்பட்டியில் பல்லுயிர் தளம் உள்ளது. இந்த பகுதியில் டங்ஸ்டன் கனிமம் அதிகமாக இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இவற்றை மட்டி எடுக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கு தமிழ்நாடு அரசும் அனுமதி வழங்கியது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இதை செயல்படுத்தக்கூடாது என்று போராட்டம் நடத்தினார். இந்த ஒரு போராட்டம் தற்பொழுது வெற்றி பெற்றுள்ளது. மதுரை மாவட்டம் அழகர்மலைக்கு அருகே உள்ள அரிட்டாப்பட்டி பாரம்பரிய பல்லுயிர் தளத்தை அழித்து அங்கு டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க இந்துஸ்தான் ஜிங்க் தனியார் நிறுவனத்திற்கு அனுமதி அளித்துள்ள இந்திய ஒன்றிய பாஜக அரசின் செயல் வன்மையான கண்டனத்திற்குரியது என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஏற்கனவே அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் 2014ஆம் ஆண்டு மோடி தலைமையிலான பாஜக அரசு இந்திய ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பேற்றது முதல் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களையும் பல்லுயிர் பெருக்கத்தை காக்கும் சுற்றுச்சூழலையும் முற்று முழுதாக சீரழிக்கும் நாசகர திட்டங்களை திணித்து வருவதாகவும் சீமான் அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார். தற்பொழுது இந்த ஒரு முடிவிற்கு மத்திய அரசு ரத்து செய்துள்ளதாக தகவலானது தற்பொழுது வெளியாகியுள்ளது. மேலும் இதுகுறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் ஏற்கனவே பல வெற்றிகரமாக பல போராட்டங்களை முடித்துள்ளது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். தற்பொழுது போராட்டத்தை நடத்தி இந்த ஒரு போராட்டத்தையும் வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளார். மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைவதற்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இதற்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் மக்களுடன் சேர்ந்து போராட்டம் நடத்தினார். இந்த ஒரு நிலையில் டங்ஸ்டன் திட்டம் முழுமையாக கைவிடப்படுவதாக மத்திய அரசு தற்பொழுது அறிவித்துள்ளது.